Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to doctor ஷெர்லியோன்ஸ் garden. இன்னைக்கு தோட்டத்தில் நிறைய தக்காளி பழுத்திருக்கு. எங்கள் ஊரில் பயங்கரமான வெயில், வெயில் கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்துது. அதனால தக்காளி பழம் எல்லாமே நல்லா பழுத்து சில பழம் காஞ்சும் போயிடுச்சு. நான் வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னே பழங்களை விட்டுருந்தேன். இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் பறிக்க வேண்டியதாயிருச்சு. தக்காளியில் நிறைய விட்டமின் சி சத்து இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, அதே மாதிரி விட்டமின் கேயும் இருக்குது. இந்த தக்காளி நம்ம ஸ்கின், ஹேர், அப்புறமா கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. அதில் லைகோபின் நிறைந்து இருக்கிறதுனால அது ஒரு சூப்பர் ஆன்டி ஆக்சிடென்ட்ங்க. தக்காளியை நிச்சயமாக நீங்கள் உணவில் சேர்த்துக்கணும். வெயில் நேரத்தில் தக்காளி செடிகளுக்கு ரெண்டு வாட்டி தண்ணி அடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் நான் ஈவினிங் கிளினிக் போகிறதுனால அந்த மாதிரி தண்ணி அடிக்க முடியாது. காலையில் ஒரு வாட்டி தான் மேக்ஸிமம் தண்ணி அடிக்கிறது. தக்காளி மட்டுமில்ல, அருண வெண்டையில் நிறைய காய்கள் இருந்து. நான் வீட்டில் அறுவடை பண்ணுற காய்களை வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். இந்த வெண்டையில் ஒரு நாலு வெண்டை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி நீங்கள் ஒரு கப் தண்ணி எடுத்து அதில் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி ஊற போட்டு அந்த தண்ணியை மறுநாள் குடிச்சிங்கன்னா வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. குறிப்பாக இந்த அல்சர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. உடம்பை நல்லா கூலாக வச்சுக்கும். நீங்கள் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வர காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றதுக்கு முன்னால் யோசித்து சாப்பிடணும். ஏன்னா அதில் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்து லோடாக இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள வெஜிடபிள்ஸ்னால் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மார்க்கெட்லேருந்து வாங்குகிற காய்கறிகளை ரெண்டு மூணு வாட்டி தண்ணியில் நல்லா அலம்பிட்டு கொஞ்சம் கல் உப்பு இல்லைன்னா வினிகர் போட்டு ஒரு half an hour to one hour நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்ச பிறகு தான் அந்த காய்கறிகளை யூஸ் பண்ணணும். அப்போ தான் அதில் உள்ள நச்சுப் பொருட்கள் எல்லாம் வெளியே போயிடும். நான் காலேஜில் பிஜி படிச்சுட்டு இருக்கும்போது, அதாவது எம்டிஎஸ் படிச்சுட்டு இருக்கும்போது, என்னோட ஒரு பேஷண்ட் வந்து கேரளாலேருந்து வந்த ஒரு பிரெஸ்ட் கேன்சர் க்யூரான ஒரு பேஷண்ட். அவங்க பல் வைக்கிறதற்காக ரூட் கனால் ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் என்கிட்ட வந்திருந்தாங்க. அவங்க தான் இந்த டெக்னிக் எல்லாம் சொல்லி கொடுத்தது. அதே மாதிரி அவங்க நிறைய கீரை விதைகள், வெண்டை விதை, அப்புறமா பிரிஞ்சால் விதைகள் எல்லாம் எனக்கு ஒரு பேப்பரில் பொதிஞ்சு கொண்டு வந்து, டாக்டர் நீங்கள் உங்கள் வீட்டில் உங்களுக்கு இடம் இருந்தால் இதையெல்லாம் நட்டு வைங்க அப்படின்னு கொடுத்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக வெஜிடபிள் கார்டன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அவங்க தான் மூல காரணமாக இருந்தாங்க. ஸோ இப்போ நான் தோட்டம் போடும்போதும் ஹார்வெஸ்ட் பண்ணும்போதும் அவங்கள நான் நினச்சி ரொம்ப thank பண்ணிப்பேன். உங்களுக்கும் இந்த வீடியோ ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும். நீங்களும் நிச்சயமாக காய்கறி தோட்டம் அமைக்கணும். விஷமில்லாத காய்கறிகளாக சாப்பிடணுன்னா நம்ம வீட்டில் நிச்சயமாக ஒரு வெஜிடபிள் கார்டன் வேணும். Happy gardening!